அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரிங்க அண்ணா, பேர் என்ன?
என் பேர் ஆனந்த்.
சரிங்க.
சர்க்குணமும் நானும் சின்ன வயசுலேருந்து ஒரே செட்டு. அப்போ கிட்டத்தட்ட அவர் சினிமாவுக்கு போன காலத்துலேருந்து அங்கேயே எல்லாம் சென்னையிலேருந்து ரூம் மேட்டாக இருந்தோம்.
சரிங்க.
அவர் இங்கே ஊருக்கு வந்து அவர் ரொம்ப பல காலமாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல இங்கேயே வந்து இலக்கிய மன்றம், மற்றபடி அந்த இதுலலாம் 96ல் வந்து அவர் வந்து வார்டு மெம்பராக இருந்தார். இங்கே மேடை பேச்சு இதெல்லாம் வந்து நல்லா திறனாக இது பண்ணுவார். புக்கெல்லாம் அப்போயே அவராகவே சொந்தமாக வெளியிட்டிருக்காரு 2-3 புக்கு. அந்த அடிப்படையில் அதுக்கப்புறம் நசீர், விமல் எல்லாம் ஒரே ரூமில் தான் எல்லாம். அங்கே விமல் அடிக்கடி ரூமுக்கு வருவார். அப்போ அவர் கூத்துப்பட்டியில் இருந்த டைம் விமல், செம்பட்டை பாலா இவங்கெல்லாம் கூத்துப்பட்டியில் இருந்த டைம்.
சரி.
அப்போ எல்லோரும் அங்கே வருவாங்க ரூமுக்கு, எல்லாம் கூத்துப்பட்டியில் இருக்க செட்டு பூரா இப்போ வரோம். அப்போ சின்ன ரமேஷ், பெரிய ரமேஷ்னு அவங்களுக்கு பேர். அவர் இவர்
சரி.
விதார்த்து எல்லாம் ஒரே செட்டு. அவங்க அப்போ வரும்போது களவாணி படம் எடுக்கிறது இங்கே நம்ம ஊர். அப்புறம் ஒருத்தநாடு இவர் பேசிக்க நம்ம ஊர்லேயே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லாப்பட்டில் மட்டும் எடுக்காமல் இதை சுற்று வட்டார பகுதியில் வடூர், வன்னிப்பட்டு, அந்த ஹீரோ வீடு கூட அந்த வீடு வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கட்டிக்கிட்டு இருந்துட்டு அவங்க ஆக்சுவலாகவே அவங்க அப்பாவும் துபாயில் இருந்தார். இவங்க அப்பா எப்படி துபாயில் இருந்து அந்த இதில் வந்து அவங்க தம்பிக்கு தான் மெயின் இது. அவங்க தம்பி என்னென்னலாம் பண்ணாரோ அதெல்லாம் உள்ளர எல்லாமே ஊரில் உள்ள நடக்கிற விஷயம் இதெல்லாம் எல்லாமே கோத்து கோத்து தான் வச்சுருப்பார். அதில் அதை அப்படியே திரைக்கதையாக்கி பெரிய அளவில் நல்லா சக்ஸஸ் ஆனப்படாது. இன்றைக்கும் அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அது. ஏன்னா அதை பார்த்தீங்கன்னா அந்த வீடு அந்த சுரேஷுங்கிற அந்த பையன் வந்து அவர் அப்போ இருந்தாப்புல அந்த பையன்கிட்ட சொல்லணும், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வேலை பாருங்கள் என் படத்துக்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சமாக. கிட்டத்தட்ட அவரும் ஒரு 6 மாத காலம் நாங்கள் கேப்பு விட்டு ஒரு ஒரு கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு ஒரு 20 நாள் எடுத்துகிட்டு திரும்பி பிரேக் விட்டுட்டு திரும்பி ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் என்ன பொசிஷனில் கேட்டோமோ அதே பொசிஷன்லேயே வச்சுருப்போம். அந்த வீட்டை எந்த விதமான மெயின்டைன் பண்ணாமல் கட்டாமல் வச்சுருந்தாங்க. எங்களுக்காக வேண்டியே குடி போடுறதெல்லாம் தள்ளியே போட்டுட்டு அதுக்காண்டி நல்லா ஒத்துழைப்பு பண்ணாங்க. அப்போ வந்து கிராமத்தில் வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. இப்பயும் அதே சப்போர்ட் இருக்குது. இந்த பகுதி இருக்கணும், வளரணும் அப்படிங்கிற ஆசையில் எல்லாருமே பண்ணாங்க. பண்ணதில்
ஃபர்ஸ்ட் களவாணில யார் நடிக்கிறதா இருந்துச்சு ஹீரோவா?
ஃபஸ்ட்டு வந்து இவர் பாக்கியராஜ் பையன் வந்து ஒரு 6 மாதம் அவங்க பாக்கியராஜ் ஆஃபீஸ்லேயே இருந்தார். பாக்கியராஜ் ஆஃபீஸில் இருந்துட்டு பாக்கியராஜ் பையன் தான் ஃபஸ்ட்டு பண்ணுறது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கதையெல்லாம் பாக்கியராஜை விட நிறையா இதெல்லாம் அங்கேருந்து நிறையா ஒர்க் பண்ணாங்க. பண்ணிட்டு அப்புறம் திரும்பி அப்புறம் ஒரு கதை பிடிக்காதுன்னு சொன்னாரா என்னன்னு தெரியல பாக்கியராஜ் பையன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் விமல் இவங்கெல்லாம் எல்லாம் ஒரு செட்டு, நாங்கள்லாம் எல்லாம் ஒன்றா சுற்றி இருந்தோம். அப்போ நசீர் வந்து மேனேஜராக இருந்தார். திரிஷா மேனேஜராக இருக்கும்போது அப்புறம் படம் பண்ணலாங்கிற அவருக்கு ஒரு ஐடியா.
இது இருக்குல்ல ஆஸ்காரு இதுலேயே ஒரு 3 மாதம் உட்கார வச்சுருந்தாங்க. உட்கார வச்சு இப்போ பண்ணுவோம் அப்போ பண்ணுவோம் அப்போ பண்ணுவோம் டயத்தை போட்டு இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஹீரோ அவர் வந்து இப்போ நம்ம அந்த இதில் ஐஜி பையன் ஒரு பையன் அந்த ஹீரோவை நடிக்கிறப்படியே அவர் பேரோட விஷ்ணு, அவரை போய் இவர் ஹீரோ பிடிக்கலை.
விஷ்ணு விஷால்.
அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ இவர் ஒரு மீடியம் நல்ல ஒரு ஹைட் இல்லாமல் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி வில்லேஜ் இதுவாக இருந்ததுன்னா அவர் சிட்டி பாய் மாதிரி இருந்தார் அப்போ. அப்புறம் சரி சொல்லிட்டு அப்புறம் விமலுக்கு நல்லா கரெக்டான செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நசீர் ப்ரொடியூசர் ஆனோடனே அப்புறம் அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் அப்புறம் பங்காளியும் வந்து விமல் பங்காளி வந்து பங்காளிங்கிறத சினிமாவில் உருவாக்குனதே நாங்கள் தான்.
ஓகே.
நாங்கள் பங்காளி பங்காளின்னு கூப்பிட ஆரம்பிச்சு தான் ஒட்டுமொத்த சினிமாவும் இன்னைக்கு பங்காளி பங்காளிங்குது.